கர்த்தர் நல்லவர் தேவ பிள்ளைகளே. உங்க இருதயங்கள் பயப்படாமல் கலங்காமல் இருக்கட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் அவர் அறிந்திருக்கிறார். எஸ், ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். தேவனுடைய வார்த்தைகள் நமக்கு அழகாய் பேசுகிறது பாருங்க. பலவிதமான ஒரு பாரத்தோடு கூட சில காரியங்களை நம்ம எதிர்பார்த்து, சில காரியங்களை நம்ம ஒரு நன்மைக்கு நேராக நடக்குமா, கர்த்தருடைய வார்த்தை நம்மளை அழகா உயர்த்துமா என்று சில காரியத்தில் நம்ம விசுவாசத்தோட ஆசையோடு நம்ம எதிர்பார்த்திருக்கலாம். ஆண்டவருடைய வசனம் நமக்கு அழகாய் கற்றுக் கொடுக்கிறது. அவர் உங்களுடைய இருதயத்தை அவர் அவர் ஸ்திரப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். எஸ், ராமன் சொல்றீங்களா? ஆண்டவருடைய வசனம் நமக்கு அழகாய் சொல்லுது. என் அன்பு தேவனுக்குரிய பிள்ளைகளே, இந்த முப்பத்தி ஒன்னாவது சங்கீத புஸ்தகத்துல கடைசி வேத வசனம் இருபத்தி நாலாவது வசனம் இப்படியா பேசுது பாருங்க. சங்கீதம் முப்பத்தி ஒன்னு வசனம் இருபத்தி நாலாவது வசனம் பாருங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் திடமானதா இருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். கர்த்தருக்கா நம்ம காத்திருக்கிறோம். ஆண்டவர் இந்த காரியத்தை எனக்கு கைக்கூடி வர பண்ணுவாரு, ஆண்டவர் எனக்கு இந்த நன்மையை எனக்கு ஒரு ஒரு வெற்றியா இதை முடிக்க தேவன் கிருபை தருவாரு என்று நம்ம என்ன பண்றோம்? இருதயத்துல விசுவாசத்தோட காத்திருக்கிறோம் இல்லைங்களா? அந்த இருதயம் தேவ சமூகத்துல காத்திருக்கும் போது பாருங்க, அப்படியே இருதயம் சோர்ந்து போயிடும். நன்மை கிடைக்காம, காரியம் கைக்கூடி வராம, எதிர்பார்த்த அந்த நன்மைகள் நம்ம கையில கிடைக்காம காத்திருந்து காத்திருந்து சில நேரத்துல சில பேரோட இருதயம் அது அது நம்பிக்கை இழந்து போயிடும். அந்த இருதயம் கலக்கத்துக்கு நேரா போயிடும். அந்த இருதயம் பலவிதமான ஒரு பதட்டத்துக்கு நேரா போயிடும். ஆனா வார்த்தை சொல்லுது பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ஒண்ணு இருபத்தி நாலு, கர்த்தருக்கு காத்திருக்கிற நீங்கள் எல்லோரும் திடமானதா இருங்கள். வருஷ கணக்கா காத்துட்டு இருக்கீங்களா? அது நன்மை நடக்காத மாதிரி சூழ்நிலையை பார்த்துருக்கீங்களா பிரதர் சிஸ்டர்? கடவுளுடைய வார்த்தை சொல்லுது சங்கீதம் முப்பத்தி ஒண்ணு இருபத்தி நாலு, திடமானதா இருங்கள்.
திடமனதா இருங்கள். உங்க நன்மை உங்களுக்கு கிடைக்காது. எல்லாமே உங்களுக்கு ஆப்போசிட்டா எதிரியா வேலை செய்யலாம். உங்களுக்கு உயர்வே கிடைக்காது என்று சொல்லி அநேக பேர் உங்களுக்கு நன்மை கிடைக்காத வழி உங்க கண்ணு முன்னாடியே உண்டு பண்ணிடலாம். வார்த்தை சொல்லுது, திடனா இருக்கட்டும் உங்க இருதயம். உங்க இருதயம் திடனா இருக்கட்டும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்தினால வசனத்தை தெரியப்படுத்தட்டும். உங்க இருதயம் திடனா இருக்கட்டும். உங்க இருதயம் திடனா இருக்கும்போது என்ன நடக்குது? அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிறார். என் தேவன் உங்களுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, எதை குறித்து நீங்க பயப்படாம இருங்க. எதை குறித்து நீங்க கலங்காம இருங்க. வானத்தையும் பூமியும் படைத்திருக்கிற தேவன் ஒரு மகிமையான காரியத்தை உங்களுக்கு நேராக செய்வார்.